தமிழ்நாடு, புதுச்சேரி, மேற்கு வங்காளம், அசாம், கேரளாவுக்கு விரைவில் சட்டசபை பதவிக்காலம் நிறைவடைகிறது. இதனால் இந்த மாநிலங்களுக்கு ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் தேர்தல் நடத்தப்பட உள்ளது. இந்த தேர்தல்களுக்கான அட்டவணை மார்ச் மாத மத்தியில் அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேர்தலை முன்னிட்டு தேர்தல் கமிஷனர்கள் மேற்கூறிய ஐந்து மாநிலங்களிலும் சுற்றுப்பயணம் செய்ய தொடங்கிவிட்டனர். காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் கூட்டணி குறித்து பொதுவெளியில் பேசக்கூடாது, கூட்டணி குறித்து தேசிய தலைமை எடுக்கும் முடிவே இறுதியானது என தெரிவித்துள்ளார். மாணிக்கம் தாக்கூர் பொதுவெளியில் கூட்டணி குறித்து பேசுவதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையும் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேனென்று நினைத்தாயோ என பாரதியார் பாடலை பதிவிட்டுள்ளார். நாட்டில் அதிகரித்து வரும் வெறுப்பு பேச்சுக்கு எதிராக பனிரெண்டு பேர் இணைந்து தாக்கல் செய்த பொதுநல மனுவை உச்சநீதிமன்றம் விசாரித்தது. இதில் பாஜக ஆளும் மாநில முதல்வர்கள் மற்றும் தலைவர்கள் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சேர்ந்த குறிப்பிட்ட நபர்களை குறிவைத்து மனு தாக்கல் செய்யப்பட்டது போல் தோன்றுகிறது. இந்த மனுவை ஏற்க முடியாது. அரசியல் தலைவர்கள் சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும் என்று அறிவுரை கூறினார். டெல்லியில் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு நடைபெற்று வரும் நிலையில் பிரதமர் மோடி செய்தி நிறுவனத்துக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், தொழில்நுட்பத்தால் வேலை அழிந்துவிடாது என்பதை வரலாறு காட்டுகிறது. அதன் இயல்பு மாறுகிறது. புதிய வகையான வேலைகள் உருவாக்கப்படுகின்றன. புதுமை நிகழும் போதெல்லாம் புதிய வாய்ப்புகள் உருவாகும் என்பதை வரலாறு நமக்கு கற்பிக்கிறது. செயற்கை நுண்ணறிவு யுகத்திலும் இதுவே உண்மையாக இருக்கும் என்று கூறினார். பிரபல வீடியோ ஸ்ட்ரீமிங் தளமான யூடியூப் உலகின் பல்வேறு இடங்களில் இன்று அதிகாலை முதல் தொழில்நுட்ப கோளாறால் முடங்கியது. அமெரிக்காவில் மட்டும் சுமார் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட புகார்கள் பதிவாகின. இந்தியாவில் சுமார் பத்தொன்பதாயிரத்துக்கும் அதிகமான பயனர்கள் யூடியூப் பயன்படுத்த முடியவில்லை என தெரிவித்தனர். யூடியூப் ரெக்கமெண்டேஷன் அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக முகப்பு பக்கம் மற்றும் தேடல் முடிவுகளில் வீடியோக்கள் தோன்றுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது என யூடியூப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் மீது பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டுகள் எப்ஸ்டீன் கோப்புகளில் இடம்பெற்றுள்ளன. பாதிக்கப்பட்டவர்கள் என சிலர் அளித்த வாக்குமூலமும் எப்ஸ்டீன் கோப்புகளில் இடம்பெற்றிருந்தன. இந்த விவகாரத்தில் அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு எதிராக பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அதிபர் டிரம்ப் கூறுகையில், எப்ஸ்டீன் விவகாரத்தில் நான் மறைக்க எதுவும் இல்லை. நான் விடுவிக்கப்பட்டேன். ஜெப்ரி எப்ஸ்டீனுடன் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. உண்மையில் சிலருடன் சேர்ந்து என்னை அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கக்கூடாது என ஜெப்ரி எப்ஸ்டீன் போராடினார் என தெரிவித்தார். இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள நடப்பு சாம்பியனான இந்திய அணி முதல் மூன்று ஆட்டங்களில் அமெரிக்கா, நமீபியா, பாகிஸ்தான் அணிகளை வரிசையாக பதம் பார்த்து கம்பீரமாக சூப்பர் சுற்றுக்குள் நுழைந்தது. இந்த நிலையில் இந்திய அணி தனது கடைசி லீக்கில் இன்று நெதர்லாந்தை எதிர்கொள்கிறது. இந்த ஆட்டம் அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் நடக்கிறது.
டி டுவெண்டி பெண்களுக்கான பந்து வீச்சாளர்களுக்கான பட்டியலை ஐசிசி வெளியிட்டுள்ளது. இதில் பாகிஸ்தானின் சாதியா இக்பால் எழுநூத்தி நாற்பத்தி மூணு புள்ளிகள் பெற்று முதலிடத்திலும், இந்தியாவின் தீப்தி சர்மா எழுநூத்தி இருபத்தி ஒன்பது புள்ளிகள் பெற்று இரண்டாவது இடத்திலும், இங்கிலாந்தின் சோஃபி எக்லஸ்டோன் எழுநூத்தி இருபத்தி ஏழு புள்ளிகள் பெற்று மூன்றாம் இடத்தையும், ஆஸ்திரேலியாவின் அன்னாபெல் சதர்லாந்து எழுநூத்தி இருபத்தி ஒரு புள்ளிகள் பெற்று நான்காம் இடத்தையும் பிடித்துள்ளனர்.